விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் கல்வி கடவுளுக்கான சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய அரசு மேல்நிலை பள்ளி தொப்பப்பட்டி சேடர்பாளையம் நாமக்கல் மாவட்டத்தின் 75ஆம் ஆண்டு பவள விழா மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 25ஆம் நாள் கடலென குழுமி இருக்கக்கூடிய மக்கள் பெருவெள்ளத்தில் இந்த பவள விழாவில் பேசுவதற்கான பெரு வாய்ப்பு பெற்றிருக்கிறேன். நான் இதை ஏன் முன்னுரையாக சொன்னேன் என்று சொன்னால், தமிழர்கள் மிக முக்கியமாக தங்களுடைய வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்காக 1951ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த கல்வி நிறுவனம் 75 ஆண்டுகளை மிக வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிறது. இந்த கல்வி நிறுவனத்தில் கல்வி பெற்ற மாணவர்களால் இவ்வளவு பெரிய விழா முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒரு கல்வியாளராக, ஒரு ஆசிரியராக, இந்த தேசத்தின் பெண்ணாக, சுயமரியாதை என்கின்ற சொல்லுக்கு விளக்கம் பெறுகின்ற வாழ்க்கையை வாழுகின்ற ஒரு பெண்ணாக நான் உங்கள் அத்துணை பேரையும் இந்த விழாவை முன்னெடுத்த, இந்த விழாவை நடத்துவதற்கு பொருளுதவி செய்த, இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த, தன்னுடைய உழைப்பையும் சொல்லையும் பொன்னையும் பொருளையும் நேரத்தையும் அள்ளி தந்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? நான் மேடைக்கு வந்தவுடன் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், சான்றோர்கள், ஆசிரிய பெருமக்கள் இவர்களெல்லாம் என்னை வரவேற்றதை விட மாணவ கண்மணிகளாகிய இளைய சமுதாயம் என்னை வரவேற்ற பொழுது நான் உள்ளபடியே மகிழ்ந்தேன். ஏனென்றால் படம் பார்த்து வாழ்க்கையை நடத்துகின்ற இனக்குழு அல்ல தமிழர் இனம், நல்ல அறச்சொல் கேட்டு வளர்கின்ற நல்ல தமிழ் மரபு சார்ந்த ஒரு தலைமுறை நாங்கள் என்பதனை என் பிள்ளைகளாகிய நீங்கள் இந்த மேடையில் உறுதி செய்தீர்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவன்பான நன்றியும் வாழ்த்தும் வணக்கமும். குழந்தைகளை, நான் இந்த மேடையை பார்க்கிறேன். தன் வீட்டு திருமண விழாவிற்கோ அல்லது புதுமனை புகு விழாவிற்கோ தன்னைத்தானே தயார் செய்து கொண்டிருந்தால் ஒரு பெண்களோ ஆண்களோ எப்படி இருப்பார்களோ அப்படி உங்கள் ஆசிரியர்கள் தன்னை தயார் செய்து இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். இந்த பெருங்கூட்டத்தை பார்க்கிறேன். தன் குழந்தைகளின் வருங்காலத்தை இந்த கல்வி நிறுவனத்திடம் ஒப்படைத்து விட்டு கண்களிலே கனவோடு அமர்ந்திருக்கிறீர்கள். கனிவுடன் கூடிய கண்டிப்பான புன்னகையுடன் அமர்ந்திருக்கிறார் முதல்வர் அவர்கள். என்னை அழைத்து வந்த முதுநிலை ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர் ரவி அவர்கள் மிக தெளிவான ஒரு அமைப்போடு இந்த சில நாட்களில் என்னோடு பேசி இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வருவதற்கு அத்தனை ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காதுகளில் இலை விரித்து விருந்திற்காக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பவள விழாவில் நான் என்ன சொல்லிவிட முடியும் என்று சிந்தித்தபடிதான் நிற்கிறேன். சில வார்த்தைகள் மனதிலே அலைமோதுகின்றன, சில சிந்தனைகள் அலைமோதுகின்றன. நான் உங்களுக்கு தரக்கூடிய இந்த சொல் உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். யாருக்கானது என்னுடைய பேச்சு என்று யோசிக்கிறேன். சான்றோர்களுக்கானதா, பிரமுகர்களுக்கானதா, பிரபலமானவர்களுக்கானதா, ஆசிரியர்களுக்கானதா என்றால் அனைவருக்குமான பேச்சாக இருந்தாலும் குறிப்பாக இளைய தலைமுறையினருக்கான ஒரு பேச்சாக என்னுடைய பேச்சை நான் வடிவமைத்துக் கொள்கிறேன். கவனமாக கேளுங்கள் மாணவ கண்மணிகளே. வாழ்க்கையில் யாரேனும் உங்களிடத்தில் இந்த 75 ஆண்டு கால வெற்றி விழாவை கொண்டாடுகின்ற இந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து சொல்லுகிறேன். நானும் அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த, மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவி. நான் தனியார் கல்லூரிகளிலோ தனியார் பள்ளிகளிலோ படித்து வரவில்லை. மதியம் சத்துணவு சாப்பிட்டு அரசு பள்ளியில், மாநகராட்சி பள்ளியில் படித்துவிட்டு ஆரம்ப நிலையிலிருந்து ஆசிரியராக, பிறகு விரிவுரையாளராக, அதற்கு பிறகு துணை பேராசிரியராக, அதற்கு பிறகு இணை பேராசிரியராக, அதற்கு பிறகு தமிழ்துறை தலைவராக நேற்று முதல் மதுரையில் தமிழ்நாடு அரசு நிறுவனத்தால் நடத்தப்படுகின்ற உலக தமிழ்ச் சங்கத்தின் துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் பொறுப்பெடுத்து இங்கு வந்து நான் நிற்கிறேன். பென்சிலிலிருந்து ஆரம்பித்த என்னுடைய வாழ்க்கை இன்றைக்கு பச்சை மையில் வந்து நின்றிருக்கிறது. அந்த பச்சை மைக்கான அதிகாரம் கூடியபடி இருக்கிறது என்றால் அந்த ரகசியத்தை இந்த மக்கள் வெள்ளத்தில் கல்விக்கு என்று முதல் உரிமை தருகின்ற இந்த மாநிலத்தில் வாழக்கூடிய உங்கள் மனதிலே விதைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டங்கள் இருக்கலாம். நாமக்கலுக்குன்னு இருக்கிற தனித்தன்மை என்ன தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு முட்டை போட்டுக்கிட்டே இருக்கும், இன்னொருத்தங்க முட்டை போடவே மாட்டாங்க. ஆசிரியர்களிடம் மாணவர்கள் முட்டை வாங்குவதே இல்லை. கோழிகள் இங்கே முட்டைகள் இட்டுக்கொண்டே இருக்கின்றன. அதுதான் நாமக்கல் மாவட்டத்தின் சிறப்பு. பாரதியார் தமிழ்நாட்டை சொல்லுகின்ற பொழுது கல்வி சிறந்த தமிழ்நாடு என்கிறார். இந்த நாட்டுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கிறது என்றால் அந்த அடையாளம் கல்வி என்கிறார். அந்த கல்வியின் கயிறை பிடித்து கொண்டு ஒவ்வொரு படியாக ஏறியவள் நான். நான் ஒரு ரகசியத்தை இன்றைக்கு இந்த மாமன்றத்தில் விதைக்க வந்திருக்கிறேன். யாரேனும் உங்களை அழைத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இங்கே சேர்ந்து விட்டால் வெற்றி பெறலாம் என்று சொன்னால் அவர்கள் பொய் சொல்கிறார்கள். அது எந்த நிறுவனமாக இருந்தாலும், அது எந்த சூழ்நிலையில் நீங்கள் போகின்ற எந்த இடத்திலும், எந்த அலுவலகத்திலும் நீங்கள் இங்கே சேர்ந்து விட்டால் நீங்கள் வெற்றி பெறலாம் என்று அவர்கள் சொன்னால் அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள் என்று பொருள். அப்படி என்றால் எப்படி வெற்றி பெறுவது? இந்த கல்வி சாலையில் படித்தால் வெற்றி பெற முடியாதா? இந்த சாலையில் அல்ல, எந்த சாலையில் படித்தாலும் வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் இந்த கல்வி சாலைகள் வெற்றிகளை வழங்குவதே இல்லை, நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை வழங்கும்.
எப்பொழுது நாம் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறோமோ அப்பொழுது வாழ்க்கையின் வெற்றியை நாம் தொட்டுவிட முடியும். குழந்தைகளே, இந்த ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் வாய்ப்பு ஒரு முறைதான் வரும். அந்த ஒரு முறைக்கான வாய்ப்பை நீங்கள் எப்படி பெறுவது? இப்படி சொல்றேன், மாணவிகள் இருக்கிறீங்கல்ல, கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க. உட்கார்ந்தீங்களா? எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மாணவர்களே நிமிர்ந்து உட்கார்ந்துங்கன்னு சொன்னேன், சில பெரியவர்களும் நிமிர்ந்து உட்கார்ந்து இருக்கிறீர்கள். ஒன்று சொல்றேன், சொன்ன உடனே நிமிர்ந்து உட்கார்ந்தீங்கல்ல, உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்திருக்கு. நான் ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், நிமிர்ந்து உட்காருங்கள் என்கின்ற ஒரு குறிப்பு கொடுத்தேன். யாரெல்லாம் நிமிர்ந்து உட்கார்ந்தீர்களோ உட்கார்ந்த இடத்துல இருந்தே 2 இன்ச்சு உயர்ந்து இருக்கிறீங்க. மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது, ஆனால் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. உட்கார்ந்த இடத்துல இருந்து உயர்ந்து நின்னீங்களா இல்லையா? ஷார்ப்பா இருங்க. நான் ஒரு தத்துவத்தை இப்பொழுது சொல்ல போகிறேன். நான் சமீபத்தில் ஒரு புத்தகம் வாசித்துக் கொண்டிருந்தேன். அந்த புத்தகத்தில் இந்த செய்தி என்னை கலங்கடித்தது, ரொம்ப கலங்க வச்சது எனக்கு இந்த செய்தி. ஒரு ஆப்பிரிக்க பெருந்தகை, ரொம்ப கவனம், நான் சொல்லுகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வெளியில் புத்தகங்களிலோ அல்லது வேறு எந்த ஒரு முறையிலோ நீங்கள் அடைவதற்கு பல காலம் ஆகும். நான் தேடி கண்டுபிடித்து அந்த முத்துக்களை கொண்டு வந்திருக்கிறேன். கவனமாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு ஆப்பிரிக்க வயதான ஒருவர் ஒரு புத்தகம் எழுதுகிறார். அந்த புத்தகத்தில் முகப்பிலே ஒரு 5 பாயிண்ட்ஸ் சொல்றார். ஒரு ஆசிரியர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் நான் வெற்றி பெற்றதை போல நான் அந்த ஆவணங்களை கொடுத்தால் நானும் ஒரு ஆசிரியராக வெற்றி பெற்றிருக்கிறேன். எப்படின்னா, என் கிளாஸ்ல இது வரைக்கும் யாரும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயிலாக விட்டதில்லை. சரியா? அதுக்குன்னு சில முறைகள் இருக்கு. கண்ட்ரோல்ல எடுத்துருவோம். இப்போ உங்களை கண்ட்ரோல்ல எடுத்து நான் சொல்றேன், கவனச்சிதறல் இல்லாமல் எளிமையாக நீங்கள் புரிந்து கொள்ளுகின்ற விதத்தில் சொல்லுகிறேன். அந்த ஆப்பிரிக்க பெருந்தகை 5 விஷயங்களை பட்டியலிட்டு சொல்லுகிறார். முதல் முதலில் அவர் சொன்னது பெரிய சாபமா எனக்கு தெரிஞ்சது. ரொம்ப கவனமா சொல்றேன் இந்த விஷயத்தை. பெரிய சாபமா தொடங்குறார். என்ன சொல்றார்னா, உன்னுடைய பேரன், இங்கே இருக்கக்கூடிய வயதானவர்கள், சான்றோர்கள், கவனப்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை. உங்கள் பெயரனின் மகன் வாகனங்கள் இன்றி வறுமைக்குட்பட்டு தெருவில் நடப்பான். இப்படி சொல்லலாமா? ஒரு பெருந்தகை இப்படி சொல்லலாமா?
என் பேரனின் மகன் எப்படி வாகனங்கள் இன்றி வறுமையில் நடப்பான்? எங்க அப்பா சைக்கிள்ல போனார், நான் ஸ்கார்பியோல வரேன், என் பிள்ளை BMWல தானே வரும், அவன் பிள்ளை லெம்போகனில தானே வரும், அது எப்படி நீங்க வந்த என் பேரனின் பிள்ளை நடப்பான்னு சொல்றீங்க? சரியா இல்லையே ஸ்டேட்மெண்ட்? அதுக்கு அவர் சொன்ன விளக்கங்களில் உண்மை இருந்தால் நீங்கள் இதை பார்சலா கட்டிக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் சரியான்னு பாருங்க. அவர் சொல்றார், சிரமமான சூழல் வலிமையான மனிதர்களை உருவாக்கும். சரியா? சிரமமான சூழல் வலிமையான மனிதர்களை உருவாக்கும். வலிமையான மனிதன் இலகுவான வசதியான சூழ்நிலைகளை உருவாக்குவான். சரியா? வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும். வலுவற்ற மனிதன் சிரமமான சூழ்நிலையை உருவாக்குவான். அந்த சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் நடப்பான். எனக்கு இந்த வரிசையை நான் நிதானமாக புரிந்து கொள்கிறேன். வலிமையான சமூகத்தை யார் உருவாக்குகிறார்கள்? சிரமமான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வலிமையான சமூகத்தை உருவாக்குகிறார்கள். வலிமையானவர்கள் வசதிகளை உருவாக்கி விடுகிறார்கள். வசதிகளை அனுபவிக்கின்ற மனிதன் வலுவற்ற மனிதனாக உருவாகிறான். வலுவற்ற மனிதன் சிரமங்களை சந்திக்கிறான். என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த 75ஆம் ஆண்டு பவள விழாவில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்ன என்றால், என் தலைமுறைக்கு நான் வலிமையான சூழ்நிலையைத்தான் உருவாக்குவேனே தவிர வசதியான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் நீங்கள் முடிவெடுங்க. இந்த ரொம்ப பாவமா இருக்கு. இந்த இளைய தலைமுறையை விட்டுடுங்க. உங்க எல்லாரையும் சேர்த்து, இந்த மேடையில் இருக்கிறவங்களையும் சேர்த்து, என்னையும் சேர்த்து சொல்றேன். நாம தான் பெரியவங்க பேச்சை கேட்ட கடைசி பரம்பரை. கை தட்டுறீங்கன்னா என்ன அர்த்தம்? இன்னொரு ஒரு பரம்பரை இப்போதான் இந்த நண்டு சிண்டு வாண்டு பேச்செல்லாம் கேட்க தொடங்கி இருக்கிற முதல் பரம்பரை. சரியா? சிரமமான சூழலில் இருக்கிறோம். வலிமையான சூழலை உருவாக்குவோமா? வலிமையான சூழலை உருவாக்குவது என்றால் என்ன? எதை இந்த குழந்தைகளுக்கு நாம் பாடமாக தர முடியும்? நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் பெறாத பல வசதிகளை என் பிள்ளை பெற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
என் பிள்ளை பெற வேண்டும் என்றால் நான் ஒன்று சொல்லுகிறேன், அந்த குழந்தைக்கு நீங்கள் சான்றாண்மையை கற்றுக் கொடுங்கள். இன்னிலிருந்து ஒரு டயலாக விட்டுருவீங்களா? நான் எல்லாம் அவங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கிறேன், ஆனா உங்ககிட்ட தான் பேச வேண்டியதா இருக்கு. இன்னிலிருந்து பெரியவர்களே, ஒரு வசனத்தை கைவிட்டு விடுங்கள். இங்க பாருடா, இங்க பாருமா, என்னை என் பொண்டாட்டியை என் பிள்ளைங்களெல்லாம் பார்த்துக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. உன்னை நான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், நீ நல்லா படித்து நல்லா முன்னேறி உன் வாழ்க்கை நீ நல்லா பார்த்துக்கோ. இப்படி சொல்றீங்களா? இன்னிலிருந்து சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. இன்னிலிருந்து என்ன சொல்லுங்க தெரியுமா? இங்க பாருடா, என் வாழ்க்கையை நான் அடமானம் வைத்து என் உழைப்பை ரத்தத்தை வியர்வையாக்கி உனக்கு பாடத்தை சொல்லித் தந்து இந்த குடும்பத்தை கட்டமைத்து நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். நீதான் வரும் காலத்தில் இந்த குடும்பத்தை எங்களுடைய வாழ்க்கையில் தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு பெரும் பொறுப்பை எடுத்துக்கொண்டு இந்த சமூகத்தை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி பொறுப்போடு அந்த குழந்தைகளை வளர்த்து பாருங்கள். நான் எப்படியோ போறேன், நீ நல்லா இருந்தா சரி அப்படிங்கிறத மட்டும் விட்டுடுங்க. சொல்லி சொல்லி பிள்ளைகளை வளருங்கள். எனக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லவா? 75 ஆண்டுகளுக்கு இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் இந்த பள்ளிக்கூடத்தில் கற்றுக்கொண்ட மாணவர்கள் தான் இவ்வளவு ரூபாய் செலவழித்து இவ்வளவு பெரிய விழாவை தூக்கி நிறுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆசிரியர்களாக இருந்தவர்கள் அவர்களுக்கு என்ன சொல்லி தந்திருப்பார்களோ அதை நீங்கள் இந்த குழந்தைகளுக்கு சொல்லி தந்தால் நானும் நீங்களும் இருக்க மாட்டோம். ஆனால் இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லித் தருகின்ற சான்றாண்மை அடுத்த 150வது விழாவை இந்த குழந்தைகள் எடுத்து நடத்தக்கூடிய அளவிலே இவர்களை நம்மால் உருவாக்கிவிட முடியும். எப்பவுமே பிளான் போடணும்னா 100 வருஷத்துக்கு போடுங்க. டீச்சர்ஸ், ஆசிரியர்கள் 100 வருஷத்துக்கு போடணும். அவ்வளவு சுலபமா இல்ல ஆசிரியர்களா இருக்கிறது, அதையும் சொல்லிடுறேன். முதல்லலாம் நான் வேண்டுவேன், இந்த டீச்சர் கிளாஸ்க்கு வரக்கூடாதுன்னு. வரக்கூடாதுன்னா அவங்களுக்கு என்னென்ன நடக்கணும்ட்டு கடவுளுக்கு டிப்ஸ் கொடுப்பேன். ஒரு நாள் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்ன நடக்கணும், ஒரு வாரம் வரக்கூடாதுன்னா என்ன நடக்கணும், ஒரு மாதம் வரக்கூடாதுன்னா என்ன நடக்கணும், ஸ்கூலை விட்டு போயிடணும்னா என்ன நடக்கணும்னு கடவுளுக்கு நான் டிப்ஸ் கொடுத்துருக்கேன். பார்த்துக்கிட்டே இருந்தாரா கடவுள், டீச்சராக போன்ட்டார். சரியா? ஒரு காலத்தில் கிளாஸில் டீச்சர் வரக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணேன்னா இன்னைக்கு இது என் கிளாஸ்ல இன்னைக்கு வந்துடக்கூடாது அப்படின்ட்டு அட்டண்டன்ஸை பார்த்து பயப்படுறேன். டீச்சராக இருக்கிறது சுலபம் இல்லை இந்த காலகட்டத்தில். சார், காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறதுக்கு முன்னால் ஆசிரியராக இருந்தேன்னு சொன்னேன்ல, பிஎட் படிச்சிருக்கேன் சார் நான் ரெகுலரில். நான் ஸ்கூல் டீச்சர் தான் பேசிக்கலாக. யூஜிசி கிளியர் பண்ணி பிஹெச்டி முடித்ததுனால காலேஜுக்குள்ளே போயிட்டேன். டீச்சராக தான் இருந்தேன் நான். நான் டீச்சராக வேலை செய்யும் போது நான் நிச்சயமாக சொல்கிறேன், நான் நடந்தது சொல்கிறேன். பிடி டீச்சர் நான், தமிழ் டீச்சர்லாம் அப்போ அங்கே தான் அதான் இடம் கிடைச்சது. பிடி டீச்சராக போகிறேன் பாருங்க, ஒரு பொண்ணு மேலே ஏறிடுச்சு சார் டேங்க்ல. எங்கள் ஹெட் ஆஃப் the institution இருக்காங்களே, இவங்கள மாதிரி இல்லை, இது லீடரு, இவங்கள மாதிரி இல்லை. அவங்களுக்கு எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணணும், ஏன்னா பெரியவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணணும், அந்த கேட்டகரி அவங்க. இவங்கெல்லாம் லீடர்ஷிப்பில் ஏ பண்ணுப்பா பார்த்துக்கலாம், அது அவங்கெல்லாம் டாக்குமெண்ட் போய் நின்றுட்டு என்ன தேடுறாங்க சார். எதுக்கு என்ன தேடுறாங்கன்னா, நான் தான் பிடி டீச்சர், போய் பிடிச்சிட்டு வர்றதுக்கு. நான் செக்யூரிட்டியை தேடுறேன், வாப்பா போய் கூட்டு வரலான்னு. அந்த பொண்ணு மேலே நிற்குது. எங்கள் டீச்சர், எங்கள் ஹெட்மாஸ்டர் ஒரு கேள்வி கேட்டாங்க பாரு, ஏன் குதிக்கிற? அப்போ கேட்க வேண்டிய கேள்வி அது, ஏன்னா டாக்குமெண்ட் ரெக்கார்ட் பண்றாங்க. ஏன் குதிக்கிற? குதிக்கிற பொண்ணு ஒரு விஷயம் சொல்லிச்சு பாருங்க, நான் ஏன் குதிக்கிறேன்னு எங்க எக்கனாமிக்ஸ் மிஸ்ஸுக்கு தெரியும்ன்றுச்சு. அந்த அம்மா அங்கேயே மயங்கி விழுந்து அது இறங்கிருச்சு. இது ஹாஸ்பிட்டல்ல இருந்துச்சு 3 நாள். டீச்சரா இருக்கிறது எவ்வளோ சிரமம்னு டீச்சரா இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நெருங்கவும் முடியாது, நெருங்காமல் இருக்கவும் முடியாது. உங்கள் அறிவை, உங்கள் ஆற்றலை எல்லாவற்றையும் கணித்து எடுத்து பிரித்து உங்களை சிகரத்தில் ஏற்றி, நாங்கள் அதே மண் தரையில் நின்று கொண்டு சிகரத்தில் இருக்கக்கூடிய உங்களை பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்களாக ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். எனக்கு ரவி சார் சொன்னார், மேடம் இந்த ஸ்கூல்ல படிச்சவங்க தான் எம்எல்ஏவா இருக்கிறாங்க, எம்பியா இருக்கிறாங்க, மந்திரியா இருக்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸா இருக்கிறாங்க, லீகல் ஆஃபீஸர்ஸா இருக்கிறாங்க, டாக்டர்ஸா இருக்கிறாங்க. நான் இங்கிலீஷ் டீச்சராக இருக்கிறேன் மேடம். எந்த கிளாஸ்க்கு சார்? +2க்கு மேடம். அவர் சொன்னார்ல, அது சாமி, மாதா பிதா குரு தெய்வம். ஏனென்றால் அம்மா அப்பா உங்களை முன்னறி தெய்வமாக நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியவர்கள். அவர்கள் உலகத்தில் உங்களை அறிமுகப்படுத்துகிறார்கள். உங்களை சிகரத்தில் ஏற்றி பார்க்கக்கூடியவர்களாக குரு விளங்குகிறான். குருவை மரியாதை செய்யக்கூடிய, அவர்களிடத்தில் இருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை என் பிள்ளைகளே பெற்றுக்கொள்ளுங்கள்.
பல நேரங்களில் நான் பார்க்கிறேன், ஆசு என்றால் குற்றம், இரிதல் என்றால் களைதல். குற்றங்களை களைபவர்கள் தான் ஆசிரியர்கள். குற்றங்களை களைகின்ற பொழுது வலிக்கும் தான், வலிக்காமல் குற்றங்களை களைய முடியாது. அவர்கள் குற்றங்களை களைகின்ற பொழுது நீங்கள் அதை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய வகுப்பிலே நான் பார்ப்பது ஒரு பிள்ளை கூட தோற்கக்கூடாது என்பதுதான். வந்த உடனே கேட்டேன், எவ்வளவு சார் பர்சன்டேஜ்? வசதியா சொன்னார்கள் 90க்கு மேல. நான் கவலைப்படுவது எதை தெரியுமா? 90யை பத்தி நான் கவலைப்படலை. 90 to 100 ஒரு 10 விழுக்காடு உதிர்ந்திருக்கிறது இல்லையா, அதற்கு பொறுப்பெடுத்துக் கொண்டு நான் பேசுகிறேன். ஒரு பிள்ளை கூட இந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து உதிர்ந்து வெளியேறக்கூடாது, எல்லோரும் மிகச் சிறப்பாக வெற்றியாளர்களாக வெளியேற வேண்டும் என்கின்ற விருப்பத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒண்ணு கூட உதிரக்கூடாது.